வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ்வி வெற்றிமுகன் பேசுகிறேன். ஆன்மகுரு ஸ்ரீ சத்திய சாய்பாபா அவர்களுடைய ஜாதகத்தை அவருடைய திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி ஜோதிட பதிவுக்குள்ளே போவோம். ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய பாவங்கள் அதிமுக்கியம் வாய்ந்தவைன்னு சென்ற பதிவில் பார்த்தோம். ஆன்மீக வளர்ச்சிக்கு குரு, சனி, கேது ஆகிய கிரகங்கள் அதிமுக்கியம் வாய்ந்தவை. தேவகுருவான பிரகஸ்பதி ஆன்மீக அறிவையும் ஞானத்தையும், கர்மாதிபதியான சனி உலக இன்பங்கள்லேருந்து விடுபட்டு தனித்து இருத்தலையும், கேது ஞான வழியில் மோட்சம் அடைவதையும் குறிக்கும். ஸ்ரீ சத்திய சாய்பாபா அவர்கள் பிறந்திருக்கிறது இருபத்தி மூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பிறந்த நேரம் அதிகாலை ஆறு மணி. ஜாதகர் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்ன பாகையை பாருங்க. லக்ன பாகை விருச்சக ராசியில் ஜீரோ டிகிரி முப்பத்தெட்டு நிமிடங்கள் கேதுவுடைய மண்டல பிரிவில் அமையுது. கேது ஞானக்காரகன். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் புட்டபர்த்தி என்ற இடத்துல பிறந்திருக்காரு. ஐநாம்சா கேபி. ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது பன்னிரெண்டு வீட்டு ஆரம்ப முனைகள் எந்த மண்டலத்தில் எந்த சப்பில் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இவருடைய ஜாதகத்தில் லக்னம் மூன்றாவது பாவம், நாலாவது பாவம், ஏழாவது பாவம், ஆன்மீக வளர்ச்சியை சொல்லக்கூடிய ஒன்பதாவது பாவம், பத்தாவது பாவம் ஆகிய பாவங்கள் கேதுவுடைய மண்டலத்தில் அமைவதை காண முடியும். மேலே குறிப்பிட்ட பாவங்களின் மண்டல அதிபதியை அடிப்படையாக வைத்து இவர் ஒரு ஆன்மீக சாதனையாளர்னு அடையாளம் காண முடியும். ஒன்று மூணு நாலு ஏழு ஒன்பது பத்து ஆகிய பாவங்களின் மண்டல அதிபதியான கேதுவை கவனிப்போம். கேது இரண்டாவது பாவமான தனுசு ராசியில் பதினாறு டிகிரி பன்னிரெண்டு நிமிடங்கள் நாற்பத்தி நாலு வினாடிகள் செவ்வாயுடைய மண்டல பிரிவுலையும் சந்திரனுடைய சப்புலையும் இருக்காரு. கேது லக்னாதிபதியான செவ்வாயுடன் பலமாக தொடர்பு கொள்கிறாரு. கேது சந்திரனுடைய சப்ல இருக்காரு. சந்திரன் விருச்சிக லக்னத்திற்கு ஆன்மீக வளர்ச்சியை சொல்லக்கூடிய ஒன்பதாவது பாவத்தை ஆளக்கூடியவர். சந்திரன் எட்டாவது பாவத்தில் இருக்காரு. கிரகங்கள் ராசியில் ஏறி இருக்கக்கூடிய டிகிரி பாகையை அடிப்படையாக வைத்து கிரக மண்டலம் மற்றும் உபமண்டல பிரிவுகளை நடுவில் குறித்திருக்கேன் பாருங்க. சூரியன் சூரியனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்காரு. சந்திரன் ராகுவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்காரு. செவ்வாய் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்காரு. புதன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்காரு. குரு புதனுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்காரு. சுக்கிரன் சூரியனுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்காரு. சனி சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்காரு.
ராகு கேதுக்கள் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்காங்க. இந்த அட்டவணையில் சப்லாடை மட்டும் கவனித்து பாருங்க. பத்தாம் அதிபதியான சூரியன் சந்திரனுடைய சப்ல இருக்காரு. சந்திரன் ஒன்பதாவது பாவ அதிபதி. ஒன்பதாவது பாவம் ஆன்மீக வளர்ச்சி. லக்னாதிபதியான செவ்வாய் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்காரு. சந்திரன் ஒன்பதாவது பாவ அதிபதி. ஒன்பதாவது பாவம் ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீகத்துறை வளர்ச்சிக்கு முக்கிய கிரகமான குரு கேதுவுடைய சப்ல இருக்காரு. கேது ஞானக்காரகன், ஆன்மீக தொடர்புடைய கிரகம். சுகஸ்தானாதிபதி சனியை கவனிப்போம். சனி கேதுவுடைய மண்டலத்தில் இருக்காரு. கேது சனி காம்பினேஷன் ஆன்மீக துறவு வாழ்க்கையை குறிக்கும். ராகு கேதுக்கள் சந்திரனுடைய சப்ல இருக்காங்க. சந்திரன் ஒன்பதாவது பாவாதிபதி. ஒன்பதாவது பாவம் ஆன்மீக வளர்ச்சி. கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டலம் மற்றும் உபமண்டலம் இந்த அட்டவணையை அடிப்படையாக வைத்து ஒரு ஜாதகத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம். பாவமுனைகளின் சப்லாட கவனிப்போம். லக்ன பாவ சப்லாட சுக்கிரன் வராரு. சுக்கிரன் பன்னிரெண்டாவது பாவத்துக்கு அதிபதி. பன்னிரெண்டாவது பாவம் ஆன்மீக துறவு நிலைய மோட்ச நிலைய குறிக்கும். லக்னா சப்லாடா வரக்கூடிய சுக்கிரன் ஒன்று எட்டு ஒன்பது பத்து ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. ஒன்று ஒன்பது பத்து ஆகிய பாவ குறிகாட்டிகள் ஜாதகர் ஆன்மீகத்துறையில் உலக புகழ் பெற்றிருப்பதை குறிக்குது. ஐந்தாவது பாவம் அறிவு, யோகம் பயில்தல், யோகம் கற்பித்தல், யோக நிலையில் ஈடுபடுதல் ஆகியவற்றை குறிக்கும். ஐந்தாவது பாவ ஆரம்பமுனையின் சப்லாடா சூரியன் வராரு. சூரியன் பத்தாவது பாவத்துக்கு அதிபதியாகி ஒன்று பத்து ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. ஒன்று பத்து ஆகிய குறிகாட்டிகள் இவர் யோக நிலையில் முதிர்ச்சி அடைவதையும் புகழ் பெறுவதையும் குறிக்குது. சூரியனுடைய எட்டாவது பாவ குறிகாட்டி சந்திரன் வாயிலாக கிடைக்கப்படுறது. சந்திரன் ஒன்பதாவது பாவத்துக்கு அதிபதி. ஆன்மீக வளர்ச்சியை ஆன்மீக ஞானத்தை தரக்கூடிய ஒன்பதாவது வீட்டு ஆரம்ப முனையை ஆராய்வோம். ஒன்பதாம் வீட்டு ஆரம்ப முனை கடகராசியில் ஜீரோ டிகிரி பதினெட்டு நிமிடங்கள் கேதுவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்புலையுமே அமையுது. கேது லக்னாதிபதியான செவ்வாயுடைய மண்டலத்திலையும் ஒன்பதாம் இட அதிபதியான சந்திரனுடைய சப்புலையும் இருக்காரு. கேது இரண்டு ஆறு எட்டு பதினொன்று ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. எட்டாவது பாவம் மிஸ்டிக்கல் பவர்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணுக்கு புலனாகாத சக்தியை குறிக்கும். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் சனி மகா தசையில் ஆன்மீக துறையில் உலக புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை உள்ள காலகட்டங்களில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சனி மகா தசையில் ராகு குரு புத்திகளிலும், அதை தொடர்ந்து வரக்கூடிய புதன் மகாதச புதன் புத்தி, புதன் மகாதச கேது புத்தி, புதன் மகாதச சுக்கிர புத்தி, புதன் மகாதச சூரிய புத்தி, புதன் மகாதச சந்திர புத்திகளில் உலக பிரசித்தி பெற்றார். சர்க்குருவான ஓம் ஸ்ரீ சத்திய சாய்பாபா அவருடைய திருப்பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.